என அன்போடு வரவேற்கிறோம்.
என் பக்கம் இமையெல்லாம் இருக்க வேண்டும் அம்மா, என்னோடு நீ
அவர்கள் நம்ம அருள் அம்மா அருள் மனமாற வாழ்த்துகிறோம். சாமி சரணம். அவர்கள் வேண்டி வாழ மீண்டும் பொருள் நமக்கு சிறந்த செய்தி நமக்கு மக்கள் வளர்ச்சியை அருள் சாமியே சரணம் ஐயப்பா.
ஐயப்பன் லைட்டா பின்னாடி பின்னாடி.
இந்த வரைபடத்தை நீங்கள் ஆம்பளை இந்த
ஐயப்பனே ஐயப்பனே ஐயப்பனே.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, மெய்க்கண்ணுடையாளுக்கு, வெங்கடாச்சி அம்மாளுக்கு ஓம் சக்தி, ஓம் சக்தி.
முயேசு முயேசு முயேசு
அம்மா சத்தத்தை குறைங்க.
இந்த சீரும் சிறப்பு மிக்க நிறைவு நாள் விழாவினை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், அமைச்சரின் அன்புடைய மனைவியார் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி இந்த விளக்கு பூஜையை தொடங்கி வைக்கிறார்கள்.
முயேசு லைட்டா
அதே போல இது ஒரு நினைவு பரிசு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொருவருக்கும். இந்த பரிசு பொருளை கொடுப்பதற்காக இருக்கும் அமைக்கப்பட்ட குழுவினர் அந்தந்த இடங்களிலேயே தயாராக இருக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். துவங்கியவுடன், அமைச்சர் துவங்கி வைத்தவுடன் அந்தந்த பகுதியிலே ஒதுக்கப்பட்ட பகுதியில் உள்ள அந்த குழுவினர், இந்த குழுவினர் நம்ம பரிசு பரிசு பொருள் கொடுக்கக்கூடியவங்க கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்ப ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஏழாயிரம் பேர் இருக்காங்க. அதனால கொடுக்க சொல்லிடுவோம்.
அக்கா இங்க பாருங்க. அண்ணே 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 இப்படி எங்க அண்ணே?
அடிமையாக வேண்டும், அறிவிக்க என் காது கேட்க வேண்டும், வம்புக்கே போகாமல் இருக்க வேண்டும், வஞ்சத்தை என் நெஞ்சம் மறுக்க வேண்டும், பண்புக்கே உயிர் வாழ ஆசை. சமயபுர மாரியம்மா, இந்த மகளுடைய குறைகளையும் தீரும் அம்மா. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி காளி அம்மா ஓம் சக்தி, மதுரை தனிலே வாழ்பவளே, மக்களை நலமுடன் காப்பவளே, அம்மா அம்மா அங்காள சக்தி திருவரம்பூர்களில் வாழ்பவளே நற்குணம் கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே அன்பு துர்க்கையே துர்க்கை துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. வழி என்னை தினம் வழி எழுப்பு அம்மா கற்பூர கனக.
ஜெய சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஜெய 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 வென பாடி பணிந்தோம் ஜெய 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 வென பாடி பணி.
பார்த்து கொடுங்க. டோக்கன்லாம் கொடுக்காதீங்க. டோக்கன் தான் கொடுக்கணும். புதுசா வாரம் பூரா வராம இந்த வாரம் உட்காந்து டோக்கன் உள்ள உட்காந்துருப்பாங்க.